ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னாக்கா, கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க கட்டில் கடியில் வைக்கக்கூடிய எந்திரம், அதுதான் பார்க்க போகிறோம். ஏன்னா கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. அது அரேஞ்ச் மேரேஜாக இருக்கலாம், இல்லை லவ் மேரேஜாக இருக்கலாம். இது ரெண்டும் இருக்கும். என்னன்னாக்கா ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஒரு அந்த அன்பு, ஒரு அந்யோன்யம் இருக்கும். அது அடுத்து இருக்காது. அது என்னன்னாக்கா ஒரு முதல்ல ஒரு 3 மாதம் புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு முதல்ல ஒரு 3 மாதம் இருக்கும். ஆசை 60 நாள், மோகம் 30 நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இருக்கும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிடும். இதனால் பிரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லை வந்து வெளியில் இருக்கும்போது ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சு வெளியில் வேலைக்கு போயிட்டு வரும்போது, வெளியிடங்களில் போகும்போது ஒரு திருப்தி இருக்கும், மனசு சந்தோஷம் இருக்கும். ஆனால் வீட்டில் வந்து ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்க்கும்போது அது இருக்காது. எலி மூலியமாக சண்டை போடுவாங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் கட்டிலுக்கு அடியில் வைக்கக்கூடிய இந்த எந்திரத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த எந்திரத்தை நம்ம வச்சோம்னா அவங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் அனுசரித்து போவாங்க. அந்த சண்டை சச்சரவு இருக்காது. சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிட்டும். சண்டை சச்சரவுகளுக்கு வாய்ப்பு இருக்காது. அதுதான். அது இன்னொரு காரணம் என்னன்னாக்கா, வேறு யார் கூடயாவது தவறான வழியில் ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு தவறான கான்டாக்டில் இருந்தாலும் இந்த மாதிரி சண்டை சச்சரவுகள் வரும் போகும். இல்லை அந்த மாதிரி உடல் ரீதியான விஷயங்களில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஒரே தீர்வு இந்த கட்டிலுக்கடியிலேயே படுக்கை அறையில் வைக்கக்கூடிய எந்திரம் தான். இந்த எந்திரம் வேணுங்கிறவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். எந்திரங்கள் நீங்கள் வேணுங்கிறவங்க நம்ம காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு அதில் வாங்க. வேணுங்கிறவங்க மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்திரங்கள் வேணும்னு சொன்னீங்கன்னா செய்து கொடுக்க 2 நாள் ஆகும். உடனே செஞ்சு தர மாட்டேன். ஏன்னா அவங்களோட பேர், ஃபோட்டோ இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா தான் அதை வச்சு தான் நான் செஞ்சு கொடுப்பேன். ஏன்னா பேர் இல்லாமல் செய்ய முடியாது, உடனே அனுப்ப முடியாது. நீங்கள் வேணுங்கிறவங்க எனக்கு பணம் கட்டின பிறகு 2 நாள் ஆகும். அதை நான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்க. அதுக்கு உங்களுக்கு கொரியர் அனுப்புறதுக்கு அது ஒரு வந்து சேர்றதுக்கு 2 நாள் ஆகும். ஆக மொத்தம் 5 நாள் ஆகும். வேணுங்கிறவங்க நம்மளோட நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே போல் கணவன் மனைவி பிரச்சனைக்கு வசிய மை இருக்குது, vasiyamarunthu இருக்குது, வசிய எண்ணெய் இருக்குது. வேணுங்கிறவங்க அதையும் வாங்கிக்கலாம். வசிய மையங்கிறது வந்து தலையில் உடம்புல அவங்களோட துணி, அவங்களோட செப்பல், இந்த மாதிரி விஷயங்களில் அப்ளை பண்ணிக்கிறது தான் வசிய மருந்தோட வேலை. வசிய மையோட வேலை. வசிய மருந்துங்கிறது சாப்பிட்ற உள்ளுக்கு அசைவத்தில் கொடுக்குறது, சாப்பாட்டில் கலந்து கொடுக்குறது. இது வசிய மருந்தோட வேலை. வசிய எண்ணெயோட வேலைனாக்கா கணவன் மனைவி உடல் ரீதியான விஷயங்களில் ஒன்றா இருக்கும்போது அந்த எண்ணெயை பயன்படுத்தணும். இப்படி பயன்படுத்தினா ஒருத்தர் ஒருத்தர் அனுசரணையாக இருப்பாங்க. அடுத்து வசிய விபூதி இருக்குது. வசிய விபூதி எப்படின்னாக்கா அவங்களுக்கு பூசி விட்டாலும் சரி, அவங்க நடந்து போகிற பாதையில் போட்டாலும் சரி, இந்த மாதிரி விஷயங்களுக்கு வசிய விபூதியும் கிடைக்கும். அதே போல் வசிய மூலிகை அதுவும் தனியாக இருக்குது. வசிய மூலிகையை நம்ம அவங்களுக்கு இருக்கிற இடத்துல படுக்கை அறையிலையாவது அவங்களோட பொருள் எதுலையாவது இந்த வசிய மூலிகையை வச்சாலும் வேலை செய்யும். வசிய தகடு இருக்குது, வசிய எந்திரம் இருக்குது, இதை வச்சாலும் வேலை செய்யும். அதாவது வசியம் சம்மந்தப்பட்ட பொருள்கள் எல்லாமே நம்மள்ட்ட கிடைக்கும். வேணுங்கிறவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு டைம் பாஸ் யாரும் கால் பண்ணாதீங்க, அதை நான் சொல்லிக்கிறேன். உண்மையாகவே சண்டை சச்சரவு பிரச்சனை இருக்கிறவங்க மட்டும் நம்ம தொடர்பு கொள்ளுங்கள், சரிங்களா? ஏன்னா நீங்கள் எனக்கு பணம் நீங்கள் கட்டின ஒரு வாரத்துக்குள்ளே கொரியர் உங்கள் கைக்கு வரும். ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சுன்னா தான் கொரியர் வரலன்னா என்னென்னு கேளுங்க. கொரியர் அப்படி வரலன்னா ட்ராக் செக் பண்ணுறேன். கொரியர் ரிட்டர்ன் வந்துச்சா கூட நான் உங்களுக்கு அமௌண்ட்டு ரீஃபண்ட் பண்ணிவிடுவேன். ஏன்னா சில சமயம் கொரியர் ஆஃபீஸில் கால் பண்ணும்போது நீங்கள் எடுக்கலைன்னா கொரியர் ரிட்டர்ன் போட்டுருவாங்க. சில சமயம் உங்கள் கொரியர் ஆஃபீஸில் இருக்கவங்க டெலிவரி பாய்க்கு கால் பண்ண மாட்டாங்க. அதனால் நான் கொரியர் உங்களுக்கு போட்டு கொரியர் ட்ராக் நம்பர் கொடுத்துருவேன். நீங்கள் ட்ராக்கை செக் பண்ணி எங்கே இருக்குன்னு வாங்கிக்கோங்க, சரிங்களா? கணவன் மனைவி பிரச்சனை இருக்கிறவங்க மட்டும் கான்டாக்ட் வாங்க. ஏன்னா கட்டிலுக்கடியில் இந்த எந்திரத்தை வச்சிங்கன்னா மனசு மாறி கணவன் மேலே மனைவி அன்பாகவும் மனைவி மேலே கணவன் அன்பாகவும் அந்த சண்டை சச்சரவுகள் அந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். அதுக்கு தான் கட்டிலுக்கடியில் வைக்கக்கூடிய எந்திரங்கள் இந்த பதிவில் போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க மட்டும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா டைம் பாஸுக்கு மட்டும் யாரும் கால் பண்ணுங்க, வேணுங்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். வேண்டாங்கிறவங்க அவங்க வீடியோ பார்த்துட்டு மட்டும் விட்டுடுங்க. ஏன்னா நிறைய பேர் இப்படி தான் டைம் பாஸுக்குனே கால் பண்ணுறீங்க. அதே போல் மாந்திரிக புத்தகங்களும் நம்மள்ட்ட கிடைக்கும். புத்தகம் கிடைக்கிறவங்க நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். புத்தகம் கிடைக்கும். புத்தகம் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு டைம் பாஸுக்கு யாரும் கால் பண்ணாதீங்க, சரிங்களா? ஏன்னா நேற்று ஒருத்தர் கால் பண்ணிவிட்டு எனக்கு புக்கு வேணும்னு காலைல சொல்கிறாரு, சாயங்காலம் பார்த்தா எனக்கு இரு மனசாக இருக்குது, குழப்பமாக இருக்குது அப்படின்றாரு. அவர் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் பேசினார். அந்த அவருக்கு அரை மணி நேரம் பேசி என்னோடய டைம் வேஸ்ட்டு பண்ணதுக்கு அது புக்கு வேணான்னு சொல்லியிருந்தா எனக்கு ஏதோ பிரயோஜனமாக இருக்கும். இந்த மாதிரி தற்குறியெல்லாம் தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. உண்மையாக வேணுங்கிறவங்க மட்டும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவு செஞ்சு நம்ம வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க. அதை தான் உங்களை நான் மறுபடியும் கேட்டுக்கிறேன். நம்ம சேனலை மறுபடியும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கும். நன்றி, வணக்கம்.